ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாமா? அன்றைக்கி டே த்ரீ கோயிலுக்கு போகலாமான்னு விஜய் குட்டிகிட்ட கேட்டிருப்பேன். விஜய் போகலாமே அப்படின்னு சொல்லியிருப்பான். நாங்களும் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பி போயிட்டோம். நாங்கள் போகும்போதே கும்பத்தில் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டாங்க. அப்படியே கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே விஜய் வந்துட்டு கோயிலெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நாங்கள் அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த அம்மன் வந்துட்டு அந்த காலத்தில் ஆற்றங்கரை ஓரமாக வந்து அப்படியே அமர்ந்துட்டாங்களாம். அதனாண்டி இதை வைகைக்கரை அம்மன் அப்படின்னு சொல்லி பெரியவங்கள்ட்ட கேட்டு அப்படியே தெரிஞ்சிட்டோம். அப்படியே லைனாக நின்று சாமியெல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு, நமக்கு என்ன முக்கியம், சோறு தானே முக்கியம். அப்படியே லைனில் நின்று சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு நான், அம்மா, தம்பி எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டோம். உட்காந்துருந்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் தம்பி கூட வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்திருந்தேன். என்னோடய சாரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யோசுவா குட்டிக்கு வந்துட்டு விளையாட்டு ஜாமான் வாங்கி தரலன்னு கோச்சிட்டு அவர் வீட்டுக்கே வரமாட்டேன்ட்டார். ஃபைனலாக நாங்களும் சாமியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நல்லபடியாக. நம்மளோட மினி விலாக் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.